ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to automobile world. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு tata ace container பாடி வாகனம் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் கண்டெய்னர் வண்டிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டியோட நம்பர் TN 93 4470 அப்படிங்கிறது தான் வண்டியோட நம்பர். tata ace கச்சிட்டிங்க கண்டெய்னர் வண்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல். வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் கரண்டில் வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா அது ஒரு 6 மாதம் கரண்டில் இருக்குது. டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் தான், BS4 engine. So வண்டி மேலே லோன்லாம் எதுவுமே கிடையாதுங்க, எல்லாம் கேன்சல் பண்ணி தான் இருக்கும். ஒவ்வொரு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே கேன்சல் பண்ணி தான் புக்கெல்லாம் வாங்குவாங்க. டயர் கண்டிஷன் நாலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60 காசு பட்டன் அந்த ரேஞ்ச் சொல்லலாம். So body condition good condition சொல்லலாம். இன்டீரியர் வியூ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கண்டெய்னர் ரொம்ப தெளிவாக இருக்குது. சேலத்தில் ராஜவிநாயகா கண்டெய்னரில் கட்டின கண்டெய்னர். ஸோ ராஜவிநாயகா கண்டெய்னர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு ஏஜென்சி பர்பஸ் ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப ஒரு தெளிவான ஒரு கண்டெய்னரு, ஒரு மீடியமான பட்ஜெட்டில்னு கூட சொல்லலாம். மேட்டூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. டயர் பட்டன் வீடியோலேயே நம்ம பார்த்துக்கலாம். ஓவரால் பார்த்தீங்கன்னா tata ace HD நல்ல ஒரு வண்டிங்க, நல்ல ரீசேல் உள்ள வண்டி இன்றைக்கி நிலவரத்தில் மார்க்கெட்டில். ஸோ பேக்கில் 2 டோர் செட் பண்ணிக்கிறாங்க. 2 டோருமே நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியில் டென்டோ ஸ்க்ராட்சாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஸோ பிளாட்ஃபாரம் அப்பர் சைடு எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ கண்டெய்னர் ரொம்ப நல்லா இருக்குங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ வண்டி பாருங்கள், சேலத்தில் தான் பார்க்கணும் இந்த வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா கோட் பண்ணிக்கிறாங்க. நெகோஷியபிள் ரேட் தான். ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன கிடைக்கும். வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பேசி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு கண்டெய்னர் மட்டும் கிடையாது, இன்னொரு கண்டெய்னர் tata ace gold இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பார்க்கலாம். ஆப்ஷனில் ரெண்டில் எந்த வண்டி பிடிச்சாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு வண்டி மட்டும் பார்க்குறதுக்கு நீங்கள் வர தேவையில்லை. வேறு மாடல் வாகனத்துலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இருக்குது. அதில் உங்களுக்கு கண்டெய்னர் வேணும்னா கூட போட்டு கூட கொடுப்பாங்க. ஒரு ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இன்டீரியர் வியூ எல்லாமே பாருங்கள். ரொம்ப குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் கேப்பான 100% ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் கேட்குறதோட. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி.